வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். இன்றைய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நவரத்னங்களில் முதல் தரமான நிலையிலே அமைந்து வாழ்க்கை பயணத்தில் அடுக்கடுக்கான வெற்றிகளையும் ஆளுமைத்தன்மையும் கொடுக்கக்கூடிய நவரத்னம் எதுன்னு கேட்டால் மாணிக்கம். இந்த மாணிக்கம்ன்ற இந்த கல்லை வந்து இதுலேயே வந்து உங்களுக்கு செமி ப்ரீஷியஸ் எல்லாம் வந்துருச்சு. ப்ரீஷியஸாக வச்சு பார்க்கும்போது மாணிக்கம். இந்த மாணிக்கம் கல்லை அணிவதற்கு தகுதியானவர்கள் யார்? இதை எல்லாரும் போட்டுக்க முடியுமா? அதான் கொஸ்டின். முடியாது. எல்லோரும் அணிந்து கொள்ளக்கூடாது. யாரெல்லாம் அணிஞ்சிக்கலாம், யார் அணியக்கூடாது அப்படின்றத இப்போ நம்ம சொல்ல போகிறோம். 1, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் அணிந்து கொள்ளலாம். அடுத்தபடியாக சித்திரை மாசத்திலும் ஆவணி மாசத்திலும் பிறந்தவர்கள் இதை அணிந்து கொள்ளலாம். அதே போல தங்களுடைய பெயர் என்பது பார்த்தீங்கன்னா நீளமாக தான் இருக்கும். அதில் வந்து 10 என்ற எண்ணுக்குள் பெயர் வருவது கொஞ்சம் கடினம். அடுத்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பெயர் வந்து ஒரு 19 வரலாம், 28 வரலாம். அப்படி பார்க்கும் பொழுது தன்னுடைய பெயர் 28, 37, 46 என்ற நிலைகளிலே இருக்கும் பொழுது அந்த பெயருடையவர்கள் இதை அணிந்து கொள்ளலாம். அடுத்தபடியாக ஒரு நிறுவனம் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிறுவனத்தினுடைய பெயர், இவர்கள் வந்து ஒரு வியாபாரம் செய்கிறார்கள். அந்த வியாபார நிறுவனத்தினுடைய பெயர் என்பது 37 46, 55, 64, 73, 82, 91, மறுபடியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 108. இந்த எண்களில் அந்த நிறுவனத்தினுடைய பெயர் வைத்து நிறுவனம் நடத்தி கொண்டிருந்தால் அவர்கள் மாணிக்கம் அணியலாம்.
சரிங்க, இதெல்லாம் ரைட்டு. சரி, எந்த லக்கணக்காரங்கள் அணிந்து கொள்ளலாம்? மேஷ லக்கணக்காரர்கள் இதை அணிந்து கொள்ளலாம். ரிஷப லக்கணக்காரர்களும் இதை அணிந்து கொள்ளலாம். மிதுனம் அணிந்து கொள்ளலாம். கடகம் அணிந்து கொள்ளலாம். சிம்மம் அணிந்து கொள்ளலாம். கன்னி அணியக்கூடாது. துலாம் அணிந்து கொள்ளலாம். விருச்சிகம் அணிந்து கொள்ளலாம். மகரம் அணியக்கூடாது. மகர லக்கணக்காரர்கள் எக்காரணத்தை கொண்டும் மாணிக்கம் பக்கமே போகக்கூடாது. அவங்க எதுவாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, கிட்டக்கே போகக்கூடாது. கும்பலக்கணக்காரர்கள் அணிந்து கொள்ளலாமா? அணிந்து கொள்ளலாம். மீன லக்கணக்காரர்கள் அது பக்கமே போகக்கூடாது. மகரம் போல தான் மீனமும். மீன லக்கணக்காரர்களும் மாணிக்கம் அணிவதை தவிர்த்து விட வேண்டும். இதுதான் இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம்.